Hi friends, welcome to Vetri Vinayagar real estate. உங்கள் சக்தி பேசுகிறேங்க. நம்ம பார்க்க போகிற லேண்டு வந்து பார்த்திங்கன்னா 2 ஏக்கரை அருமையான தோப்பு தான் பார்க்க போகிறோங்க. தார் ரோடு ஃபேஸில் இருக்குங்க அந்த லேண்டு வந்து பார்த்திங்கன்னா. லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா அருமையான லொக்கேஷனுங்க. அதாவது பொள்ளாச்சி டு கோயம்புத்தூர், அதுலேருந்து பார்த்தீங்கன்னா பைபாஸ்லேருந்து மேற்கு சைடில் இந்த பூமி அமைஞ்சிருக்குங்க. பொள்ளாச்சிக்கு வடக்கு சைடில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமி வந்து பார்த்திங்கன்னா அருமையான லேண்டுங்க, சுத்தமான ரெட் சாயில் லேண்டுங்க. பாருங்கள், உள்ள லோட்டாவேட்டரை போட்டு நீட்டாக வச்சுருக்காங்க. அந்த பூமி வந்து பார்த்திங்கன்னா மரத்துக்கு வயசு ஒரு 25 வயசு இருக்குங்க. பூராமே நாட்டு மரங்க. காப்பும் பார்த்திங்கன்னா அருமையான காப்புங்க. மரம் பார்த்திங்கன்னா ஒரு பாடுவாசியும் கூட இல்லை, எல்லாமே நீட்டாக ஒரே அளவு இருக்குதுங்க. அந்த லேண்டில் வந்து பார்த்திங்கன்னா மரம். இந்த 2 ஏக்கரோட ஃபெசிலிட்டின்னு பார்த்தீங்கன்னா தனி கிணறு தனி சர்வீஸோடு இருக்குங்க. கிணறு வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ லாஸ்ட்டில் காமிச்சிருக்குங்க. அதாவது வாட்டர் சோர்ஸும் அருமையான வாட்டர் சோர்ஸுங்க. உங்களுக்கு கிணத்துல வந்து பார்த்திங்கன்னா, அதாவது பூமி மட்டத்துலேருந்து கிணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 அடி 15 அடியில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வாட்டர் சோர்ஸ் இருக்குது. அது பூமி மட்டத்துக்கு கிணத்துக்கு அப்படியே ஃபுல்லாக வீடியோ எடுத்து கவர் பண்ணி காமிச்சிருக்கோம். நல்லா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுங்க, அந்தளவு வாட்டர் சோர்ஸ் இருக்குதுங்க. அருமையான லேண்டு தான், மிஸ் பண்ணிடாதீங்க. எங்களை காண்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. இந்த லேண்டை காமிக்கிற சுத்தமான ரெட் சாயில் லேண்டு, தனி கிணறு தனி சர்வீஸ். 2 ஏக்கர் உங்களுக்கு இடம் பார்த்தீங்கன்னா டீசெண்டான இடத்துல இருக்குங்க. உங்களுக்கு பக்கத்தில் எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் கிடையாதுங்க. எங்களை காண்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. நேரில் காமிக்கிற பார்த்தா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்குங்க. ரோடு ஃபேஸ், அதாவது ஃபுல்லாக ரோடு ஃபேஸ் இந்த லேண்ட் இருக்குதுங்க. ஒரு சைட்லேருந்து ஒரு சைடு ஃபுல்லாக எண்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரோடு ஃபேஸுங்க. ரோடு ஃபேஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 450லேருந்து ஒரு 500 அடி வருங்க. நீங்கள் கோயம்புத்தூர்லேருந்து வர மாதிரி இருந்தால் அதிகபட்சம் ஒரு ஆஃப் அன் ஹவரில் இந்த லேண்டுக்கு வந்துடலாங்க. அதனால உங்களுக்கு போக்குவரத்துக்கு எந்த ஒரு இடையூறும் கிடையாதுங்க. நேரில் வந்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். பாருங்கள், இந்த தார் ரோடு ஃபேஸு அப்படியே ஃபுல்லாக ரோடு ஃபேஸில் அமைஞ்சிருக்குங்க. பூமி பார்த்தீங்கன்னா கிழக்கு சரிவுள்ள பூமிங்க. அதனால அருமையான லேண்டு தான். நம்ம வாங்கி ஒரு ஃபென்சிங் மட்டும் போட்டால் போதுங்க. மற்ற எல்லாமே அவங்களே பண்ணி வச்சுருக்காங்க. ட்ரிப்பு மார்க்கும் போட்டு நீட்டாக வச்சுருக்காங்க. அந்த லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா ரோடு ஃபேஸ்லேருந்து அப்படியே அந்த லேண்டுக்கு போகிற மாதிரி இருக்குதுங்க. அருமையான லேண்டு தான், மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த லேண்டோட ஓனர் பார்த்தீங்கன்னா ஏக்கரை வந்து பார்த்தீங்கன்னா 75 லட்ச ரூபா சொல்கிறாருங்க. சொல்லும் விலை தான், ரீசனபிளான ரேட்டு தான். இந்த ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே மினிமம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 70லேருந்து 75 லட்சம் சொல்லிட்டு இருக்காங்க. அது ரோடு ஃபேஸ் இந்த லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா, அதனால உங்களுக்கு 75 லட்சம் சொல்கிறாருங்க. அது ஃபைனல் கிடையாது. நம்ம நேரில் வந்து பார்த்து பிடிச்சது ஓனர்கிட்ட உட்காந்து உடனடி செட்டில்மெண்ட்டுங்களை நம்ம கொஞ்சம் அனுசரித்து பேசி கம்மி பண்ணி முடிச்சுக்கலாங்க. அப்பேற்பட்ட லேண்டு தான் இந்த லேண்டு. அருமையான லேண்டு. நீங்கள் ரோட்லேருந்து அப்படியே இந்த லேண்டுக்கு வர மாதிரி தான் இருக்குது. வாட்டர் சோர்ஸு அருமையான வாட்டர் சோர்ஸு பாருங்கள். கிணத்துக்கு அந்த பூமி மட்டத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு 5 அடி தான் இருக்குங்க. அந்தளவு வாட்டர் சோர்ஸ் இருக்குது இந்த லேண்டில். அது நேரில் வந்து பார்த்தாலும் கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். அருமையான லேண்டு தான், மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னா இந்த லேண்டு உங்களுக்கு செட் ஆகுங்க. நிறையா லேண்ட் இருக்குது, எங்களை காண்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. நல்ல லேண்டில் காமிக்கிறேன். Thank.